நம்ம இப்ப அரசு உயர்நிலைப்பள்ளி நாகலூர் சார்பா இங்க வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுடலாமா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம இப்ப வந்திருக்க தலைமை ஆசிரியருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுடலாமா?
வணக்கம்.
இங்க வந்திருக்க ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுடலாமா?
வணக்கம்.
இங்க வந்திருக்க மாணவ மாணவிகள் எல்லாருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுடலாமா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா, தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா, வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆண்டுகள் பல கணக்க ஆசிரியர் பணி என்று ஆலமரம் போல் தலைக்க வில்லெடுத்து பாட வந்தோம்.
ஆண்டுகள் பல கணக்க ஆசிரியர் பணி என்றும் ஆலமரம் போல் தலைக்க வில்லெடுத்து பாட வந்தோம்.
தந்தனத்தாம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா, தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா, வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
சரி, கலைமகளை கூப்பிட்டாச்சு. இன்னைக்கு என்னக்கா கருத்து சொல்ல போறீங்க?
பாடுறேன் கேளு.
ஆத்தோரத்திலே அல மரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வெப்ப மரம் புளைய மரம் ரொம்ப இருக்கு,
ரொம்ப இருக்கு.
நல்ல மழை பெய்வதற்கு மரம்தான் காரணம். மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. வாகனத்தின் புகையிலே சுற்றுச்சூழல் கெடுதே. வனமழை பெய்வதில் சிக்கல் வருதே. மரங்களை வெட்டுவதை இப்பொழுதே விட்டு ஓ மாத்தோரத்திலே அல மரம் வேல மரம் ரோட்டோரத்திலே வெப்ப மரம் புளைய மரம் ரொம்ப இருக்கு,
ரொம்ப
இருக்கு.
இப்பதான் எனக்கு களை கட்டுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு, போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
சாப்பாட்டு பிரச்சனை தான் எங்க பெரும் பிரச்சனையா இருக்கு. மழை இல்ல, விவசாயம் இல்ல, விவசாயிகளுக்கு வாய்ப்பு இல்ல, அப்புறம் எப்படி நமக்கு சாப்பாடு கிடைக்கும்?
மழை பெய்யாம இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்?
நம்ம என்ன பண்ண முடியுமா? நம்ம பண்ண சில விஷயங்களாலதான் மழையே வர மாட்டேங்குது.
நம்ம என்னக்கா பண்றோம்? வில்லு பாட்டு தானே பாடுறோம்.
நமக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, பாரு கேளு.
10 பைசா பொருளை வாங்கினாலும் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரணும்.
ஆமா, பைக்குள்ள போட்டு எடுத்து வரணும்.
பிளாஸ்டிக்ல செஞ்ச பைய தூக்கி ஒரு மூலையில போட்டு வச்சிடணும்.
ஆமா, மூலையில போட்டு வச்சிடணும்.
மக்காத இந்த பைய மண்ணுக்குள்ள சிக்கி போய் மழை நீர பூமிக்குள்ள போகாம தட்டுடுது. வத்தாத கெணி கூட வத்தி போக வச்ச மக்காத இந்த பைய வாங்காம விட்டு விடு. 10 பைசா பொருளை வாங்கினாலும் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரணும்.
ஆமா, பைக்குள்ள போட்டு எடுத்து வரணும்.
இப்ப புரியுதா? மழை நீர் மண்ணுக்குள்ள போனாதான் நிலத்தடி நீர் மட்டம் உயரும், கிணத்துல தண்ணியும் வத்தாம இருக்கும்.
என்னக்கா இத்தினோண்டு பைதானே, இதுவா மண்ணுக்குள்ள போய் மழை வராம தடுக்குது?
நீ மட்டுமா பிளாஸ்டிக் யூஸ் பண்ற? இது உலகமே யூஸ் பண்ணுது.
அது மட்டுமா, அறிவியல் வளர்ச்சிங்கிற பேர்ல பிளாஸ்டிக் பைகளை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுறோம். அது பூமியோட மேல்மட்டத்தை ஆக்கிரமிச்சு பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்திட்டு வருது.
அப்ப எப்படிக்கா அவசரத்துக்கு பொருள் வாங்க முடியும்?
எப்படி பொருள் வாங்குறதா? கோணி பையில வாங்கு, காகித பையில வாங்கு, துணி பையில வாங்கு. பிளாஸ்டிக் பைகளை யூஸ் பண்ணவே கூடாது. பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை குறைக்கலாம், பிளாஸ்டிக் பொருட்களை மறுசுழற்சிக்கு அனுப்பலாம். இப்படி பல வழிகள் இருக்கு.
அதுக்குதான் மூளைக்கு மூளைக்கு மரம் வளர்ப்பா எழுதி ஒட்டிருக்காங்களா?
இன்னைக்கே நாலு மரக்கன்று வாங்கி நட்டு வச்சிடுறேன். நாலு மரக்கன்று வாங்கி நட்டு வச்சிடலாம். அது ஊத்துறதுக்கு கிணறு தானே வத்தி போயிருக்கு.
கிணறு வத்தி போறதுக்கு நம்ம தானே காரணம்.
நம்ம காரணமா? நம்ம எதுக்கு எடுத்தாலும் எங்களையே சொல்றீங்க.
நீ பண்ற தப்பு உனக்கே தெரியல. ஏன்னா இங்க இருக்க பையலுக்கு எல்லாரும் அதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், பிளாஸ்டிக் பைகளை யூஸ் பண்ணாம விட்டுருங்க. பிளாஸ்டிக் பைகளை ஒழிக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம்?
முன்னெடுப்போம், உழைப்போம், நடைமுறைப்படுத்துவோம்.
உங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், நான் சொன்ன மூணையும் நீங்களும் கடைபிடிங்க.
நன்றி, வணக்கம்.